Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா பிணைப்பு ஆற்றல் பற்றி, பிணைப்பு ஆற்றல்னா என்ன, நிறை குறைபாடு அப்படின்னா என்னன்றதை பார்த்துருந்தோம். அதே மாதிரி ஒரு நியூக்ளியானுக்கு உண்டான சராசரியான பிணைப்பு ஆற்றல் மற்றும் அதை அதோட நிறை எண்ணுக்கு உண்டான சமன்பாடு என்ன அப்படின்றத பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதோட முடிவுகள் என்ன அப்படிங்கிறத ஒரு அஞ்சு விதமான முடிவுகள் பற்றி பார்த்துருந்தோம். அதில் முதல் மூன்றை பற்றி நம்ம போன வீடியோ டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். கடைசியாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு முடிவுகள், அதாவது அணுக்கரு பிளவு அந்த அணுக்கரு இணைவை பற்றி வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ அணுக்கரு பிளவு அந்த அணுக்கரு இணைவு, இந்த அணுக்கரு பிளவு இணைவு அப்படிங்கிறது nuclear fission and nuclear fusion அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ அணுக்கரு பிளவு அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்ற போது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம போன வீடியோலேயே பார்த்துருந்தோம். அதில் இருக்கக்கூடிய அந்த பைண்டிங் எனர்ஜி பர் நியூக்ளியான், அதாவது ஒரு நியூக்ளியானுக்கு உண்டான சராசரி பிணைப்பு ஆற்றல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட வரைபடம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம போன வீடியோல பார்த்துருந்தோம். அது எப்படி இருந்துச்சு இனிஷியலா பார்க்கையில ஆரம்பத்தில் தி சைக்கிளிக் கரன்சி பீக் வந்துச்சு, அண்ட் then maximum value போய் அதுக்கப்புறம் திருப்பி மினிமம் வேல்யூ, அதாவது ரொம்ப கம்மியான வேல்யூக்கு வந்துச்சா. சரி, இப்போ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமமா அதோட பைண்டிங் எனர்ஜி பர் நியூக்ளியான், அதாவது ஒரு நியூ ஒரு நியூக்ளியானுக்கு உண்டான சராசரி பிணைப்பு ஆற்றல் எந்த அணுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்குன்னு பார்த்துருந்தோம். F E fifty F E fifty six eighty six, அதாவது அயனுக்கு அதிகமா இருக்கு அப்படின்றத பார்த்துருந்தோம். சரி, அதுக்கப்புறம் என்ன பார்த்துருந்தோம், அதாவது அதோட நிறை எண்கள், சாரி அதோட அணு எண்கள் நாற்பதுல இருந்து நூத்தி இருபது வரையும் இருக்கக்கூடிய அந்த அணுக்களோட பிணைப்பாற்றலோட வேல்யூ என்னவா இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகமா இருக்கும், அதாவது அதிகமா இருக்கும். அது வந்து பார்த்தோம்னா ஒரு நிலையான அணுக்களா இருக்கும் அப்படின்றத பார்த்துருந்தோம். சரி, இப்ப எந்தெந்த அணுக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு பிளவு மற்றும் எந்தெந்த கருக்கள், எந்தெந்த அணுக்கள் வந்து அணுக்கள் இணைவு அப்படின்ற இந்த இரண்டு விதமான ரியாக்ஷன்களை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அணுக்கரு பிளவு அப்படிங்கிறது எங்க நடக்கும் அப்படின்ற போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு பிளவு அப்படிங்கிறது எங்க நடக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நல்லாவே தெரியும். பின்னாடி இங்க ஒரு ஒரு இதுல ரியா இந்த மேக்சிமம் வேல்யூ எங்க வருது, இதோட அதிகபட்ச பிணைப்பாற்றலோட வேல்யூ எங்க வருதுன்னு பார்த்தோம்னா அயனுக்கு வருதா. அயனுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு அணுக்களோட பிணைப்பாற்றலோட வேல்யூ என்னவா இருக்கு, போக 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 குறைஞ்சிக்கிட்டே போகுதா. சரி, அப்ப அந்த பிணைப்பாற்றலோட வேல்யூ வந்து குறைய குறைய என்ன ஆகும்னு பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த அணுக்கருவுல இருக்கக்கூடிய அந்த புரோட்டான்கள் நியூட்ரான்களுக்கு உண்டான அந்த பிணைப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்காது. அப்ப பிணைப்பு அதிகமா இருக்காதுங்கும் போது அது என்னவா இருக்கும், அது அந்த அளவுக்கு நிலையான ஒரு அணுவா இருக்காது. அப்ப அந்த நிலையற்ற அந்த அணு ஒரு நிலையான அணுவா வந்து பார்த்தோம் அப்படின்னா அது மாறணும் அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த நிலையற்ற அணுல இருக்கக்கூடிய அந்த அணுக்கரு பிளந்து ரெண்டு இரண்டு இரண்டு நிலையான ஆஹ் அணுக்கருக்கள் கொண்ட ஒரு அணுவா வந்து பார்த்தோம் அப்படின்னா அது மாற்றம் அடைஞ்சுது அப்படின்னும் போது அது வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன ஒரு நிலைத்தன்மையை வந்து பெறும் அப்படின்றத சொல்லலாமா. சரி, அப்ப அந்த விதமான செயல் அந்த விதமான ரியாக்ஷன்கள் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு பிளவு அப்படின்றத சொல்றோம். அப்ப அந்த அணுக்கரு பிளவு அப்படிங்கிறது எந்தெந்த எலமெண்ட்ஸ்ல, அதாவது எந்தெந்த அணுக்கள்ல நடக்கும் அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல அந்த ஒரு அணுக்கள் இருக்கு அப்படிங்கும் போது அந்த அணுக்களோட அணு எண் நூத்தி இருபதுக்கு மேல போகக்கூடிய எல்லா விதமான அணுக்கள், அதாவது இங்க இதுல இருந்து இது வரைக்கும் நம்ம என்னன்னு சொல்லியிருந்தோம், நாற்பதுல இருந்து நூத்தி இருபது வரையும் இருக்கக்கூடிய அந்த அணு எண் இருக்கக்கூடிய அந்த அணுக்கள்னு சொல்லியிருந்தோமா. அப்ப அந்த நூத்தி இருபதுக்கு மேல போகக்கூடிய அந்த அணுக்களோட அணு எண், அந்த அணுக்களோட அஹ் அணு எண்கள் அதிகமா போகும்போது இந்த விதமான அணுக்கள்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா கதிர்வீச்சு, அதாவது கதிர்வீச்சு உமிழும் அணுக்கள்னு சொல்லலாமா? கதிர்வீச்சு உமிழும் அணுக்கள் அப்படின்றத சொல்லலாமா? இந்த கதிர்வீச்சு உமிழும் அணுக்கள் எப்போ கதிர்வீச்சு உமிழுது அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த அணுக்கருவானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைத்தன்மை இல்லாததுனால என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது தங்கிட்ட இருந்து ஒரு விதமான கதிர்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கதிர்வீச்சுகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுது. அந்த கதிர்வீச்சுகள் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அபாயகரமான கதிர்வீச்சுகளா இருக்கும். அப்ப அந்த அந்த கதிர்வீச்சுகள் கொண்ட அந்த அணுக்கள் நிலையற்ற அணுக்கள் நிலையான அணுக்களா மாறணும் அப்படிங்கும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அணுக்கள் வந்து பார்த்தோம்னா என்ன விதமான ரியாக்ஷனை வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்பற்றுறது அப்படிங்கும் போது பார்த்தோம்னா அது வந்து அணுக்கரு பிளவு, அணுக்கரு பிளவுன்னு சொல்லுவோம். சரி, இந்த அணுக்கரு பிளவை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கும் போது நம்ம பொதுவாகவே எடுத்துக்கூடிய இந்த கதிர்வீச்சு இப்போ உமிழக்கூடிய எந்த ஒரு அணுக்கள் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணாலுமே பொதுவாக எடுத்துக்கூடிய நம்ம உதாரணம் எதை எடுத்துப்போம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யுரேனியம் எடுத்துப்போம். யுரேனியம், இந்த யுரேனியம் எடுத்துக்கும் போது யுரேனியோட அணு எண் தொண்ணூத்தி இரண்டு, நிறை எண் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு. இப்ப இந்த யுரேன் இந்த யுரேனியத்து மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியூட்ரான் வந்து மோதுது அப்படிங்கும் போது வந்து பார்க்கும்போது ஒரு நியூட்ரான் வந்து மோதும் போது அந்த யுரேனியம் அணுவானது இரண்டு வெவ்வேறு நிலையான அணுக்களா வந்து பார்த்தோம் அப்படின்னா அது பிளவுறும் அப்படின்றத சொல்லுவோம். சொல்லியிருந்தோம். அப்ப அந்த பிளவுறுது அப்படிங்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணு பேரியம் ஐம்பத்தாறு நூத்தி நாற்பத்தி ஒண்ணு, barium fifty six one forty one, அப்புறம் krypton thirty six ninety two plus ஒரு மூன்று நியூட்ரான்கள் பிளஸ் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை உமிழுது அப்படின்றதையும் சொல்லுவோம். சரி, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கரு பிளவு. இப்போ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இந்த நியூக்ளியர் இந்த யுரேனியம் அப்படிங்கிறது ஒரு நிலையில்லாத ஒரு அணு, அதாவது ஒரு அன்ஸ்டேபிள் அணு. இப்ப இந்த அன்ஸ்டேபிள் அணுங்கிறது ஒரு நியூட்ரான் வந்து அதன் மேல வந்து மோதும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அணுவானது இரண்டு நிலையான அணுக்களா பிளவுறுது. அதாவது பேரியம் ஐம்பத்தாறு நூத்தி நாற்பத்தி ஒண்ணு, கிரிப்டான் முப்பத்தாறு தொண்ணூத்தி இரண்டு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த வரைபடத்தின் மூலமா வந்து பார்க்கும்போது எந்தெந்த அணுக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட அந்த அணுக்களோட அந்த அணுக்கள் வந்து ஸ்டேபிளா இருக்கும், அதாவது நிலையா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதோட நிறை எண்கள் வந்து பார்த்தோம்னா நாற்பதுல இருந்து நூத்தி இருபதுக்குள்ள இருக்கக்கூடியதுன்னா ஓரளவுக்கு நிலையா இருக்கும் அப்படின்றத பார்த்துருந்தோமா. அப்ப இதுல வந்து இதுல கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு அணுக்களோட நிறை எண்களை வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு நிலையான ஒரு அணுக்களா வந்து பார்த்தோம்னா பிளந்திருக்கா. சரி, இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு பிளவுன்னு சொல்லுவோம். இப்ப இதுவே அணுக்கரு இணைவு அப்படிங்கிறது எங்க நடக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, சரி இது வந்து பார்த்தோம்னா லெஃப்ட் சைடு அந்த அந்த கிராஃபோட ரைட் சைட்ல நடந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு பிளவு. இப்ப இது அந்த கிராஃபோட ரைட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட், அதாவது இதுல இருக்கக்கூடிய இந்த அயனிகள்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தோம், இந்த hydrogen hydrogen beryllium and then carbon, nitrogen, அந்த மாதிரி ஆக்சிஜன் அந்த நியான், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட்டுகள்லாம் என்னவா இருந்தது, அந்த அயனிகள்லாம் என்னவா இருந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அயனிகளை காட்டும் காட்டி பார்க்கும்பொழுது வந்து பார்த்தோம்னா இந்த அயனிகளோட அந்த பைண்டிங் எனர்ஜி பர் நியூக்ளியான், அதாவது ஒரு சரா ஒரு ஒரு நியூக்ளியானோட சராசரி பிணைவு ஆற்றலை காட்டிலும் வந்து பார்த்தோம்னா இது கொஞ்சம் அதிகமா இருந்ததா. அப்ப அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நிலையற்ற அந்த அணுக்கள்லாம் என்ன ஆகும்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டு மூன்று அணுக்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த அணுக்கள் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் மாதிரியே நாமளும் நிலை ஆகணும் அப்படின்ற போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதமான ரியாக்ஷன்களை வந்து மேற்கொள்ளும். அந்த ரியாக்ஷனை நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தோம் அப்படின்னா அது அணுக்கரு இணைவு அப்படின்றத சொல்லுவோம். சரி, அதை என்ன சொல்லுவோம்னா அணுக்கரு
உங்களுக்கு ஒரு நீங்கள்
இணைவு அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு நம்ம பொதுவா சொல்லக்கூடிய இந்த அணுக்கரு இணைவை நம்ம எப்படி சொல்லுவோம்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எடுத்துக்கும் போது ஒரு ஹைட்ரஜன் இருக்கு, அதாவது ஹெச் ஒன் டூ, அதே மாதிரி ஹெச் ஒன் த்ரீ, ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன அன்ஸ்டேபிள் தானா.
வந்து இது இப்போது உங்களுக்கு
இதுவும் ஹீலியத்தோட ஒரு ஐஸ் இது சாரி இதுவும் ஹைட்ரஜனோட ஒரு ஐசோடோப்பு தான், இதுவும் ஹைட்ரஜனோட ஒரு ஐசோடோப் தான். இந்த ரெண்டு ஐசோடோப்புகளும் ஒன்றாக இணைந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹைலி ஸ்டேபிள், அதாவது நல்ல ஒரு நிலையான ஒரு அணு அப்படிங்கிறது வந்து கிடைக்குது.
இப்போ
அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா H E two four நியூக்ளியான் ஒரு ஒரு நியூட்ரான் பிளஸ் காமா.
கேட்பீங்க first. okay, இது வந்து சைஸ் வந்து
இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹீலியம் அப்படிங்கிறது கம்பேரிட்டிவ்லி நம்ம அந்த பிஇஏ பை கிராஃப் பார்க்கும்போதே தெரியும் நியூக்ளியானோட வேல்யூ அப்படிங்கிறது, சாரி இந்த இந்த binding energy per nucleon for helium வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு.
சப்போஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓகே
பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் ஹைட்ரஜனாக இருக்கட்டும், இந்த லித்தியமாக இருக்கட்டும், அதை காட்டிலும் இந்த ஹீலியத்தோட பைண்டிங் எனர்ஜி பர் நியூக்ளியானோட வேல்யூ என்னவா இருந்தது, அதிகமா இருந்தது அப்படிங்கிறத பார்த்துருந்தோமா. சரி, அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா ஒன்றாக இணைந்து அந்த அணுக்கள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிலையான அணுவை வந்து பார்த்தோம் அப்படின்னா உருவாக்குது. இதை என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா அணுக்கரு இணைவு அப்படின்றத சொல்லலாம். இந்த அணுக்கரு இணைவுக்கும் பிளவுக்கும் உண்டான வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம வீடியோல பார்த்துருந்தோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு கதிர்வீச்சுகள் பற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.